நீ நம்ம குடும்பத்து பொண்ணு அப்படின்றதுனால தான் உன்னை இவ்வளவு தூரம் கூட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா இந்நேரம் கோர்ட்ல கேஸ் போட்டு எங்களுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ள தள்ள முடியாதா என்ன என்று திமிராக கேட்டான் யஷ்வந்த். நீங்க எல்லாரும் பேசுறது உங்களுக்கே நியாயமா படுதா? அந்த நேம்ல ஆல்ரெடி நான் ஒரு சக்சஸ்ஃபுல் கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கப்போ நீங்க எதுக்காக புதுசா அதே நேம்ல கம்பெனி ஸ்டார்ட் பண்றீங்க? ஏன் நீங்க வேற ஒரு நேம்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம்ல? அப்படின்னா நான் வளர்றது உங்களுக்கு பிடிக்கல தானே? என்னை பார்த்து உங்களுக்கு பொறாம தானே? அதனால தான் இந்த மாதிரி என்னை போட்டு கீழே தள்ளணும்னு பாக்குறீங்க. வயசுல பெரியவங்களா இருந்தாலும் உங்க புத்தியெல்லாம் எதுக்கு இந்த அளவுக்கு மட்டமா இருக்குதுன்னே தெரியல என்று கோபமாக கத்தினாள் சுரபி. என்னமோ சொல்றீங்க, குடும்பத்து மேல பாசம் இல்லாதவ, யாரையும் மதிக்க தெரியாதவ, பணம் வந்ததும் எல்லாரையும் காலில் போட்டு நசுக்க பாக்குறேன்னு அது இதுன்னு உங்க வாய்க்கு வந்த வார்த்தை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன எல்லாமே உண்மையானு தெரிஞ்சுதான் நீங்க பேசுனீங்களா? நான் இவங்க ரெண்டு பேரையும் என்னதான் எனக்கு கீழே வேலைக்கு வச்சிருந்தாலும் ஆரம்பத்துல அவங்க அந்த கம்பெனியில இருந்தப்போ அவங்களுக்கு மந்த்லி இன்கமா எவ்வளவு வந்துட்டு இருந்துச்சு, அதே தான் இப்ப நான் அவங்களுக்கு சேலரியா கொடுத்தேன். குடும்பத்து ஆளுங்க மேல பாசம் இல்லாம இருக்கிறவளா இருந்தா நான் எதுக்காக அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கணும்? அதை பத்தி நீங்க கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா என்று காட்டமாக கத்த ஆரம்பித்தாள் சுரபி. அவள் அத்தனை கோபத்தில் கத்தியதும் அந்த இடத்தில் இருந்த அனைவருமே எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தனர். ஆரம்பத்தில் புருஷோத்தமன் வீட்டு பெண்ணாக சுரபியை அவர்கள் அனைவருக்குமே மிகவும் பிடித்தது. ஆனால் காலப்போக்கில் அவள் ஒரு கம்பெனியை தனக்கு சொந்தமாக்கி அதன் மூலம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருப்பதை பார்த்தவர்களுக்கு ஏனோ அவர்களையும் அறியாமல் அவர்கள் மனதிற்குள் பொறாமை எனும் தீ சுடர்விட்டு எரிய ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் அவர்கள் மனதிற்குள் இருந்த அந்த பொறாமை தீயை யஷ்வந்தும் தீனதயாளனும் தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ள முயற்சி செய்தனர். அதனால் சுரபி பற்றி அவர்களிடம் இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி அவர்கள் அனைவரையுமே தங்கள் வசம் இழுத்து விட்டனர். அதன் விளைவாகத்தான் இப்பொழுது அங்கு இருக்கும் அனைவரும் சுரபியை குற்றம் சாட்டிக் கொண்டு இருந்தனர். ஆனால் இப்பொழுது சுரபி பேசியதை எல்லாம் கேட்ட பின்பு அவர்கள் மனது ஒரு மாதிரியாக ஆட்டம் கண்டது. இதை உணர்ந்த யஷ்வந்தும் தீனதயாளனும் கண்களால் தங்களுக்குள்ளேயே ஏதோ சைகை செய்து கொள்ள யஷ்வந்த் அவளை பார்த்து, என்ன சொன்ன சுரபி? நாங்க வாங்கின அதே இன்கம் எங்களுக்கு இப்ப சேலரியா கொடுத்தியா? <laughs> நாங்க இவ்வளவு நேரமா உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருக்கோம்னு புரியுதா? நீ எங்களை காசுக்காக ஆசைப்படுறவங்கன்னு தப்பா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாருமே மதிப்பு மரியாதைக்கு கட்டுப்பட்டவங்க. ஆனா நீ அந்த மதிப்பையும் மரியாதையும் எங்களுக்கு கொடுக்கல. அதுதான் எங்களுக்கு கோபத்தை எழுப்புச்சு. அதனால தான் நாங்க இந்த மாதிரி முடிவு பண்ணி இப்போ ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. உனக்கு நாங்கள் ஃபைனலாக ஒரு சான்ஸ் தரோம். நீ இப்போ நல்லபடியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த கம்பெனியவே எங்கள் பொறுப்பில் ஒப்படைச்சிடு. அதுக்கப்புறம் நாங்கள் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் பண்ணவே மாட்டோம் என்று யஷ்வந்த் மனசாட்சியே இல்லாமல் பேச அவனது இந்த பேச்சு சுரபிக்கு இன்னும் அதிக அளவு கோபத்தை வரவைத்தது. என்ன பேசுறார் இவரு? நிஜமாவே இவர் எல்லாம் வயசுல மூத்தவரா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுறாரா? இந்த கம்பெனியை இந்த லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். எத்தனை ப்ராஜெக்ட், எத்தனை ஃபெயிலியர்ஸ், இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நிலைமைக்கு வந்து நிற்கவும் இவங்க ஏதேதோ பிளாக்மெயில் பண்ணி என் கம்பெனி மொத்தத்தையுமே அவங்க பேரில் எழுதி தர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்களுக்கே அநியாயமாக தோணலை என்று யஷ்வந்தை நினைத்து மனதிற்குள் எரிச்சல் அடைந்தவள் கோபமான முகத்துடன் அவனை மேலும் கீழும் பார்த்தவாறு முறைத்தாள். என்ன நீ என்ன பார்க்கறது பார்த்தா நாங்க சொல்ற இந்த விஷயத்துல உனக்கு உடன்பாடு இல்லை போல. உனக்கு என்ன வயசாகுதோ அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி நடக்க கத்துக்கோ. இந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு சாதிக்கணுன்ற திமிர்ல ரொம்ப ஓவரா ஆடாத. உனக்கு மேல வயசானவங்களாம் இன்னும் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு தான் இருக்கும். அதனால வயசானவங்களுக்கு வழிவிடு. அதுக்கப்புறமா எங்க காலத்துக்கு அப்புறம் நீ வந்து சக்சஸ்ஃபுல்லா என்ன பிசினஸ் வேணாலும் எடுத்து ரன் பண்ணு. நாங்க அந்த டைம்ல உனக்கு சப்போர்ட் பண்றோம். பட் இப்போ நாங்க சொல்ற மாதிரி நீ அந்த கம்பெனியை எங்க கையில ஒப்படைச்சிடணும். ஆல்ரெடி சொன்ன அதே விஷயம்தான். நம்ம புருஷோத்தமன் ஃபேமிலி தலைவர் உன்னோட செல்ல தாத்தா ராதாகிருஷ்ணன் எழுதி வச்ச உயில் உனக்கு ஞாபகம் இருக்குதா? அதுல இருக்கிற மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டும் இப்போ எங்க பக்கம்தான் இருக்கு. உன்னோட கம்பெனி நேம்லேயே நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற கம்பெனி நேமும் இருக்குது. நாங்க இதை வச்சு என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். இந்த ஒரு எவிடன்ஸ் போதும் உன் கம்பெனியை தரமட்டமாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நீ வாங்கி வச்சிருக்கிற உன் கம்பெனி நேம் மேல இருக்கிற நல்ல பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அசால்ட்டா 2 மாசத்துல நாங்க மேல வந்துருவோம். உன்னோட முடிவு என்ன? கம்பெனியை எங்ககிட்ட ஒப்படைக்கிறியா, இல்ல இதை பத்தி நாங்க பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணட்டுமா என்று யஷ்வந்த் அவளை மிரட்டலாக கேட்க, ரேணுகாவோ, நீங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் பொண்ணை பார்த்தா உங்க யாருக்குமே பாவமா தெரியலையா? அவ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த கம்பெனியை மேல கொண்டு வந்திருக்கா தெரியுமா? கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. இப்படி மனசாட்சியே இல்லாம கம்பெனி மொத்தத்தையும் உங்க பேருக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படியெல்லாம் சொல்லி பிளாக்மெயில் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமும் இல்லை. இப்ப எதுக்காக நீங்க தேவையில்லாம பிரஸ் மீட் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு இந்த முடிவை கைவிட்டுடுங்க. எங்களை விட்டுருங்க. எங்க வழியில நாங்க பேசாம இருந்துக்கிறோம். நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற கம்பெனியை வேற ஒரு பேர்ல நீங்க ரன் பண்ணுங்க. அதுல என்ன தப்பு இருக்குது? அதுக்கு என் பொண்ணு குறுக்க வரமாட்டாளே. தயவு செஞ்சு என் பொண்ணை வாழ விடுங்க என்று ரேணுகா தன் மகள் சார்பாக பேச கோபமான சுரபி, அம்மா நீ எதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்க? இந்த புருஷோத்தமன் ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனியை நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க கையில இப்போ ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருந்தாலும் நியாயம்தான் கடைசியில ஜெயிக்கும். அதனால நான் இந்த கம்பெனியை கைவிடுறதா இல்லை. அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும். அது மட்டும் இல்லாம நான் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி நேம்லேயே அவங்க இவ்வளவு தைரியமா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது என்று அவள் கோபமாக கேட்க அவளை பார்த்து நக்கலாக சிரித்த தீனதயாளன், <laughs> என்ன சொன்ன? புருஷோத்தமன் ஃபேமிலி நேம்ல கம்பெனி ஸ்டார்ட் பண்ண எங்களுக்கு என்ன உரிமை இருக்குதானா கேட்ட?
இங்க பாரு, நீ எப்படி புருஷோத்தமன் வீட்டு பொண்ணோ அதே மாதிரி நாங்களும் புருஷோத்தமன் குடும்பத்தோட ஒரு ஆளுதான். அதனால இந்த குடும்ப நேமை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு முழு உரிமையும் இருக்கு. ஸோ உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இப்படி நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு நீ சரிப்பட்டு வருவேன்னு தோணல. அதனால கூடிய சீக்கிரத்திலேயே ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி அப்படியே லாயரையும் கையோட வர வைக்கிறேன். அதுல வரப்போற பிரச்சனையெல்லாம் சந்திக்க தயாரா இருந்துக்கோ என்று சொன்னான். இதை கேட்ட சரவணன் தீனதயாளனையும் யஷ்வந்தையும் பார்த்து, நீங்க எல்லாம் என்ன மனசாட்சியே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அண்ணா? என் பொண்ணை ஓரளவுக்கு கஷ்டப்படுத்த ட்ரை பண்ணுங்க. இங்க பாருங்க, நீங்க இப்ப என் பொண்ணு தனியாளா இருக்கான்னு நினைச்சு அவ கூட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அவளுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பயங்கரமான ஆள் பலம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அது தெரிஞ்சிச்சுன்னா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசவே மாட்டீங்க என்று சரவணன் தன் மகள் சார்பாக பேச, அவன் பேச்சை சிறிதும் பொருட்டாக நினைக்காதது போல யஷ்வந்தும் தீனதயாளனும், <laughs> என்னது பயங்கரமான ஆள்பலம் இருக்கா? பாரா, யார் அது? அந்த மனோகர் குரூப்ஸ் ஓனர் நந்தகுமாரா? அவர் இருக்கிற தைரியத்துல தானே உன் பொண்ணு ஆடிக்கிட்டு இருக்காளா? அதையும் நம்பிட்டு நீ என்கிட்ட இவ்வளவு தைரியமா பேசிக்கிட்டு இருக்கியா? அந்த நந்தகுமார் ரீசெண்டா லத்தீன் குரூப்ஸோட மோதி அவங்க மூலமா தாக்கப்பட்டு இப்ப ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப அவனை பாத்துக்கிறதுக்கே 4 ஆளுங்க வேணும். அப்படி இருக்கப்போ அவன் வந்து உன் பொண்ணை பாத்துக்க போறானா? வாய்ப்பே இல்லை. இனி உங்களுக்கு நாங்க சொன்னதுதான் முடிவு. உன் பொண்ணு கம்பெனியை எங்க பேர்ல மாத்தி கொடுக்க சொல்லு, இல்லையா நாங்க அவளுக்கு கொடுக்க போற டார்ச்சர் எல்லாத்துக்கும் அவளை ரெடியா இருக்க சொல்லு என்று தீனதயாளன் திமிராக சொல்ல, யஷ்வந்த் அதை கேட்டு சிரிக்க தீனதயாளனும் அவனுடன் சேர்ந்து சிரிக்க ஆரம்பித்தான். இவர்களது இந்த கொடூரமான நடவடிக்கையை பார்க்க முடியாத சுரபி என்ன செய்வதென்று திணறினாள். அவளுக்கு மூச்சுவிடக்கூட முடியாமல் திக்குமுக்காடுவது போல் இருந்தது. உடனே வேகமாக அங்கிருந்து எழுந்து சென்றவள் தனக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கையான விக்ரமை அழைப்பதற்காக போனை எடுத்து அவனுக்கு போன் செய்தாள். அதே சமயம் இங்கே வேர்ல்டு சிட்டி பில்டிங்கில் விக்ரம் அமர்ந்திருக்க அவனுக்கு எதிரே சம்யுக்தாவும் பவனும் அமர்ந்து கொண்டு நீண்ட நேரம் அவனை வார்த்தைகளால் அசிங்கப்படுத்தி கொண்டு இருந்தனர். முதலில் அவர்கள் இதே போல அவனுடன் பேசி வம்பு செய்தாலும் ஏனோ அவர்களுடன் வாதிட விருப்பம் இல்லாதவன் அங்கிருந்து விலகி சென்று வேறொரு டேபிளில் அமர்ந்து கொண்டாலும் அவர்கள் இருவரும் மீண்டும் அங்கு வந்து அவனிடம் வம்பு செய்ய ஆரம்பித்தனர். விக்ரமும் எத்தனையோ நேரம் இது நீடிக்கும் என்று பொறுமையாக அமர்ந்து அவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது சுரபியிடமிருந்து போன் கால் வரவும் அவர்கள் இருவர் பேசுவதையும் துளியும் மதிக்காமல் அங்கிருந்து எழுந்து சென்று சுரபியின் போன் காலை அட்டன் செய்தவன், ஹலோ பேபி, நானே உனக்கு கால் பண்ணணும்னு நினைச்சேன், நீயே எனக்கு கால் பண்ணிட்ட, சொல்லு பேபி, என்ன விஷயம் என்று அவன் கேட்க, விக்ரம், நீ இப்ப பிஸியா இருக்கியா என்று அவள் பதட்டத்துடன் கேட்க, அவள் குரலை வைத்தே அவள் இப்பொழுது சரியாக இல்லை, அவள் மனநிலை மிகவும் கவலையில் உள்ளது என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டவன், ஏன் பேபி என்னாச்சு, எதுக்காக ஒரு மாதிரி பேசுற என்று அவன் கேட்க, ஐயோ விக்ரம், நீ இப்ப பிஸியா இருக்கியா? இல்ல இப்ப நீ பிஸியா இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் எனக்காக அந்த வேலையை விட்டுட்டு இமீடியட்டா என்னை பார்க்க வர முடியுமா என்று அழுவது போன்ற குரலில் கேட்டாள். பேபி, நீ எதுக்காக இவ்வளவு டல்லா பேசிக்கிட்டு இருக்க? ப்ளீஸ் தயவு செஞ்சு என்கிட்ட நார்மலா பேசு. நீ நல்லா பேசலனா என்னால அதை தாங்கிக்க முடியாது. என்ன பேபி பிரச்சனை சொல்லு என்று கேட்டான் விக்ரம். அதன் பின் இங்கே நடந்ததை மேலோட்டமாக சொன்ன சுரபி அவனை சீக்கிரம் வருமாறு அழைத்தாள். பேபி, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு நீ இதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இந்த விஷயம்லாம் ரொம்ப சாதாரணம். இதை நான் அசால்ட்டா உனக்கு சால்வ் பண்ணி கொடுக்குறேன். நீ பயப்படாம அமைதியாரு, நான் வரேன் என்று அவன் அவளுக்கு தைரியம் சொல்ல, சுரபிக்கோ இந்த விஷயம் மிகவும் பெரிய பிரச்சனை போல் தெரிந்தாலும் விக்ரம் அதை சாதாரண விஷயம் என்று சொல்வதால் அதற்கு மேல் அவனிடம் எதுவும் பேச முடியவில்லை. அதேபோல் அவனது வார்த்தைகள் மீதும் அவளுக்கு நம்பிக்கை இருந்தது. அதனால் எதுவும் பேசாமல் போன் காலை கட் செய்து விட்டாள். இங்கே போன் பேசிவிட்டு வந்த விக்ரமை பார்த்த சம்யுக்தாவும் பவனும் சிரித்து கொண்டே, என்ன எங்க மிரட்டலுக்கு பயந்துட்டியா? அதான் கால் பண்ணி ஆள் வர சொல்றியா? நீ எத்தனை ஆளுங்களை கூட்டிட்டு வந்தாலும் அது எதுக்குமே வேலைக்காவாது என்று பவன் சொல்ல, ஆமா விக்ரம், பவன் சொல்றது உண்மைதான். ஸோ ஒழுங்கு மரியாதையா நாங்க சொன்ன மாதிரி இப்ப எங்களுக்கு சர்வர் வேலை பார்த்துக்கிட்டு எங்க கிட்ட சாரி சொல்லிடு, உன்னை விட்டுடுறோம். இல்லையா இங்க இருக்கிற செக்யூரிட்டிஸை விட்டு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவோம். எப்படி உனக்கு வசதி என்று கேட்டாள் சம்யுக்தா. உடனே அவர்கள் இருவரையும் பார்த்து சிரித்த விக்ரம், என் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறீங்களா? <laughs> நீங்க யாரை வேணும்னாலும் கூப்பிடுங்க என்று திமிராக சொன்னான். அவனது இந்த திமிர்த்தனமான பேச்சு அவர்கள் இருவருக்குமே ஷாக்கிங்காகத்தான் இருந்தது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் சம்யுக்தா கோபமான முகத்தோடு, ஹேய் இங்க பாரு, நீ எங்களோட வேல்யூ என்னன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. டேனிக்கும் எங்க ஃபேமிலி பிசினஸ்க்கும் எவ்வளவு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்கு தெரியுமா? அதை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா நீ இவ்வளவு திமிரா பேச மாட்ட. ஸோ டேனி மூலமா எங்களால் இங்கிருந்து என்ன வேணும்னாலும் பண்ண முடியும். அப்படிப்பட்ட எங்களால உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது சாதாரண விஷயம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மரியாதையா சர்வர் வேலை பார்க்க ரெடி ஆகு என்று அவள் மிரட்ட, நான் தான் சொல்லிட்டனே, நீ யாரை வேணாலும் வர சொல்லு என்று மீண்டும் அவளுக்கு திமிராக பதிலளித்தான் விக்ரம். அப்பொழுது சம்யுக்தா யாரோ ஒருவனுக்கு கால் செய்ய அந்த இடத்தில் 2 நிமிடத்தில் ஒரு பாடிகார்ட்ஸ் வந்து நின்றான். மிஸ்டர், இவனை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க என்று சம்யுக்தா சொல்ல பாடிகார்ட்ஸ் அவனை நெருங்கும் முன் விக்ரம் அவனை நெருப்பு பார்வை ஒன்றை பார்க்க அவனது பார்வையில் ஸ்தம்பித்து போனான் அந்த பாடிகார்டு. உடனே விக்ரம் அவனை பார்த்து, உன்னோட பாஸ் லம்போவா வர சொல்லு என்று சொன்னான். அதை கேட்டு ஷாக்கான பாடிகார்டு, என்னது என்னோட பாஸ் லம்போவா? ஆமா, இவருக்கு எப்படி லம்போ தான் எங்க பாஸ்னு தெரியும்? சென்னையில் உள்ள லத்தீன் குரூப்ஸ் பாடிகார்டு அனைவருக்குமே லம்போ தான் தலைவனாக இருந்தான். லம்போவை பற்றி தெரிந்து கொண்டதால் அதன் மூலம் இந்த விஷயம் அனைத்தையும் விக்ரம் தெரிந்து வைத்திருந்தான். விக்ரம் சொன்னதில் அதிர்ச்சியாக இருந்த பாடிகார்டு, லம்போவை உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, நான் சொன்னதை மட்டும் பண்ணு என்று விக்ரம் மிரட்டலாக சொல்ல அவன் மிரட்டலில் சிறிது நடுங்கியவன் உடனே லம்போவிற்கு கால் செய்ய லம்போ அந்த இடத்திற்கு வந்தவன் அங்கு இருக்கும் பரபரப்பை பார்த்துவிட்டு ஏதோ புரிந்தவன் போல் வேகமாக விக்ரம் அருகில் வந்து, விக்ரம் சார், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க சம்யுக்தா அவனை பார்த்து, <laughs> என்னது சாரா, இந்த வேஸ்ட் ஃபெல்லோ உனக்கு சாரா என்று அவள் சிரித்து கொண்டே சொன்ன மறுகணம் அவள் பக்கம் திரும்பி முறைத்த லம்போ, இன்னொரு வார்த்தை எங்க விக்ரம் சார் பத்தி ஏதாவது பேசின உன் உயிர் இருக்காது. இவர் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க ஹெட் விக்ரம் சார். நீ இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா என்று கேட்டதும் அவர்கள் இருவருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. அதே சமயம் லம்போவின் மிரட்டலால் அவர்களுக்குள் பயமும் தோன்றியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.